வணக்கம் தோழர்களே. செல்வந்தராக ஆசைப்படுவது தவறில்லை. கடின உழைப்புடன் சில எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் அந்த இலக்கை அடைவது சாத்தியமே. எல்லோரும் கோட்டீஸ்வரர்களாக பிறப்பதில்லை. ஆனால் சரியான திட்டமிடல் மற்றும் விடாமுயற்சியின் மூலம் செல்வத்தை சேர்ப்பது நிச்சயம் சாத்தியமாகும். இங்கே செல்வந்தராவதற்கு உதவும் 5 எளிய விதிகளை பற்றி பார்க்கலாம். 1. தெளிவான நிதி இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும். செல்வந்தர் என்றால் உங்களுக்கு என்ன அர்த்தம் என்பதை வரையறுத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பணம் வேண்டும், எப்பொழுது வேண்டும் போன்ற தெளிவான இலக்குகளை வைப்பது உங்கள் முயற்சிகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். வீடு வாங்குவது, குறிப்பிட்ட வயதில் ஓய்வு பெறுவது போன்ற நீண்ட கால இலக்குகளையும் குறுகிய கால இலக்குகளையும் திட்டமிடுவது அவசியம். இரண்டாவது, சம்பாதிப்பதை விட குறைவாக செலவு செய்வது மிக முக்கியம். உங்கள் வருமானத்தை விட செலவுகள் குறைவாக இருந்தால் மட்டுமே நீங்கள் சேமிக்க முடியும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைத்து அத்தியாவசியமான தேவைகளுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது எங்கே சேமிக்க முடியும் என்பதை கண்டறிய உதவும். மூன்றாவது, முதலீடு செய்ய தொடங்குங்கள், அதுவும் சீக்கிரமாக. செல்வத்தை பெருக்குவதற்கான மிக முக்கியமான வழி இது. இளம் வயதிலேயே முதலீடு செய்ய தொடங்குவது காலப்போக்கில் பெரிய வளர்ச்சியை தரும். பங்குச்சந்தை, பரஸ்பர நிதிகள், ரியல் எஸ்டேட் போன்ற பல்வேறு முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய்ந்து உங்கள் ரிஸ்க் எடுக்கும் திறனுக்கு ஏற்ப சரியானவற்றை தேர்ந்தெடுங்கள். முதலீடுகளை பல்வகைப்படுத்துவது ஆபத்தை குறைக்கும். நான்காவது, உங்கள் வருமானத்தை அதிகரிக்க வழிகளை தேடுங்கள். ஒரு வருமானத்தை மட்டும் நம்பியிருக்காமல் கூடுதல் வருமானம் ஈட்டக்கூடிய வழிகளை ஆராயுங்கள். உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதன் மூலம் அல்லது பகுதி நேர வேலைகள் செய்வதன் மூலம் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கலாம். புதிய வாய்ப்புகளை தேடுவதும் தொழில் ரீதியாக முன்னேறுவதும் கூடுதல் வருமானத்திற்கு வழிவகுக்கும். ஐந்தாவது, பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் இருங்கள். பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் இருங்கள். செல்வம் ஒரே நாளில் வந்து சேராது. அதற்கு நேரம், உழைப்பு மற்றும் பொறுமை தேவை. சந்தை ஏற்ற இறக்கங்களை கண்டு துவண்டு விடாமல் உங்கள் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருங்கள். ஒழுக்கமான சேமிப்பு மற்றும் முதலீடு நீண்ட காலத்தில் நிச்சயம் பலன் கொடுக்கும். இந்த 5 எளிய விதிகளை முறையாக பின்பற்றுவதன் மூலம் நீங்களும் செல்வந்தராகும் வாய்ப்பை அதிகரிக்கலாம். நன்றி தோழர்களே. இது போன்ற தகவல்களை பெற எங்கள் சேனலுடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.